வணக்கம் நண்பர்களுக்கு. ஒரு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட் விற்பனைக்கு உள்ளதுங்க. இது சரியாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு சத்தி ரோடு கேஜி மில் ஸ்டாப் அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றி ஐம்பது மீட்டர் தான் வருங்க. கட் தார் ரோடு பேஸுங்க. அருமையான லொக்கேஷனுங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட். ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் மூணேகால் சொல்கிறாங்கண்ணா. அனுசரித்து பேசிக்கலாங்கண்ணா. நல்லா டைரக்ட் பார்ட்டி இருந்தால் கூட்டிட்டு கூட்டிகிட்டு வாங்க. கேஜி மில் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக எட்நூற்றி ஐம்பது மீட்டர் தான் வருங்க.